வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இல்லாதவர்களை பார்த்து சிரிக்கிற ஆள் நான் இல்லை, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற விஷயத்த வந்து இர்ஃபான் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன எதிர்த்த இந்த வீடியோவில் பார்ப்போம். இர்ஃபான் அவர்கள் யூடியூப்பில் வந்து அவர் என்ன வீடியோ போட்டாலுமே அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காகவும் ஒரு ஒரு கண்டென்ட்டும் வந்து யூனிக்காக போட்டுட்டு இருப்பாருன்னு தெரியும். அதே மாதிரி அவர் சமீபத்தில் வந்து கடந்த ரம்ஜானில் கூட வந்து நிறைய வீடியோஸ் வந்து விளாக் மாதிரி போடுறதை பார்த்தோம். அதில் முக்கியமாக வந்து ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஏழை எளியவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி வந்து இர்ஃபான் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா சில திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு ஒருத்தவங்களாம் கொடுக்கலாம்னு சொல்லி அவங்களும் ஒய்ஃபும் வந்து விளாகாவே அவங்க எடுத்து போடுறதை பார்த்தோம். அந்த இடத்துலையும் வந்து நிறைய பேசும்போது அவர் சர்ச்சையாக விஷயம் பேசினது வந்து அதுங்க இதுங்கன்ற வார்த்தையும் அதே மாதிரி ரொம்ப அவமதிக்கத்தக்கதான விஷயமா அவங்க வந்து அவங்கள பார்த்து பேசின விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறிச்சு. அந்த விஷயம் வந்து இர்ஃபான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெட் மார்க்காகவே மாறுச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நிறைய நியூஸ் சேனல்லையும் சரி அவரை பற்றி நிறைய கமெண்ட் செக்ஷனும் நெட்டிசன்கள் எல்லாரும் அவரை பற்றி பேசின விஷயம் அதிகமாக மாறுச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து ஒரு ஹியூமனாக வந்து மதிக்க தெரியாமல் வந்து அவங்கள வந்து அதுங்க இதுங்கன்னு சொல்றது வந்து இது ஒரு மனித தன்மையற்ற ஒரு விஷயம் அப்படின்ற விஷயத்த வந்து இர்ஃபான் அவர்களை எல்லோருமே கடுமையாக தாக்குனதையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்து இர்ஃபான் அவர்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த பதிலையும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அன்னைக்கு செஞ்ச தப்பு என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து இல்லாதவங்களை பார்த்து சிரிக்கிற ஆளு நான் இல்லை, அந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னா என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. அதை தாண்டி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நாங்கள் அதுங்க இதுங்கன்றது எங்கள் குடும்பத்தில் வந்து யூஸ்வலாக வந்து நான் என்னோட குழந்தைங்களையோ என்னோட ஒய்ஃபையோ நான் திட்டுறது தான், அந்த மாதிரி சொல்றது தான், அதுங்க இதுங்கன்னு சொல்லி நான் யாரையும் வந்து அவமதிக்கத்தக்க விஷயமா நான் பண்ணலை, அப்படி பண்ணுற ஆளும் நான் இல்லை, ஸோ இதுக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற விஷயத்த இப்போ விளக்கம் கொடுத்துருக்காரு. இதில் வந்து சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இப்போ தான் அவருக்கு அறிகுறி வந்திருக்கு. ஏன்னா வந்து இப்போ சமீபத்தில் கூட அவர் மெக்கா அப்படின்ற இதுக்கும் வந்து இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து மெக்கா ட்ரிப்புக்கு அப்படின்னு போவாங்க. அதாவது இஸ்லாமில் வந்து ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து அங்கே வந்து கடைசியாக போயிட்டு அங்கே தொழுகை செய்யணும், அங்கே போயிட்டு போயிட்டு வரணுன்றது இருக்கும். ஸோ இப்போ இர்ஃபான் அவர்கள் அங்கே மெக்காவுக்கு போயிட்டு ட்ரிப்பாக போயிட்டு வந்தார். அப்புறம் மொட்டையும் அடிச்சார், அங்கே போயிட்டு மொட்டையும் அடிச்சுட்டு வந்தார். ஸோ அதுலேருந்து அவருக்கு ஞானம் பெற்றிருக்காரு போல இருக்குது. அதனால தான் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ இதை நம்ம மன்னிச்சிடலாம்னு சொல்லி நிறைய பேரும் வந்து சொல்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.